நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொன்மொழியிலே கூறுகின்ற பொழுது அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடராக செய்து கொள்ளுங்கள், ஒன்றன்பின் ஒன்றாக இந்த செயலை செய்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் ஹஜ்ஜும் உம்ராவும் என்பது இரண்டும் மனிதர்களுடைய பாவங்களை இல்லாமல் ஆக்கிவிடுகிறது, மேலும் வறுமையை ஒழித்து விடுகிறது, வறுமையை இல்லாமல் ஆக்கிவிடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எப்படி ஒரு பொற்கொல்லனின் உலை தீ என்பது இரும்பினுடைய, வெள்ளியினுடைய, தங்கத்தினுடைய அழுக்குகளை எப்படி நீக்கிவிடுகிறதோ அதே போன்று ஹஜ்ஜும் உம்ராவும் ஒரு மனிதனுடைய வறுமையை நீக்கிவிடுகிறது, அவனுடைய பாவங்களை இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. எனவே ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடராக செய்வதற்கு இறைவன் வாய்ப்பை தருவானாக.